காலை தூக்கிறாத.
ஏங்க நீங்க கால் தூக்கணும் நான் தூக்க வேணாமா?
ஏனாமா என்னதான் ஆம்பளைங்க எந்த வேலை செஞ்சாலும் பொம்பளைங்க செய்யக்கூடாதும்மா. பொம்பளைக்குன்னு தமிழ்நாட்டில் தனிச்சிறப்பே இருக்கு.
ஓஹோ, கண்கள்
பெண்கள் தான் நம் நாட்டின் கண்கள். உண்மை. காலை தூக்கிறாத. ஆம்பளை செய்யற வேலையெல்லாம் பொம்பளை செய்யக்கூடாது.
செய்யணும்.
சும்மா இருமா, செய்யாத.
ஏங்க ஏய் ஏன் அழுகுற திடீர்னு?
இப்படிதான் என் ஃப்ரெண்டு ஒருத்தன் பொண்டாட்டிக்காரி கார் வண்டி ஓட்ட கற்றுக் கொடுத்தேன். மறுநாளே செத்து போயிட்டாமா.
மறுநாளே செத்து போயிட்டானா? என்ன காரணம்?
இவன் காலையிலேருந்து சாயங்காலம் வரைக்கும் பொண்டாட்டிக்காரிக்கு கார் வண்டி ஓட்ட கற்றுக் கொடுத்துருப்பேன் போல இருக்கு.
சரி.
ராத்திரி ரெண்டு பேரும் ஒன்னா படுத்து தூங்கியிருப்பாங்க போல இருக்கு.
ஆஹா,
தூங்கும் போது கனவுல பொண்டாட்டிக்காரிக்கு கார் ஓட்டுற நினைப்பு வந்து பக்கத்துல புருஷங்காரன் மல்லாக்க படுத்து கிடந்திருப்பேன் போல இருக்கு.
ஐயோ, நல்ல பொசிஷனோட
இவன் கனவுல கார் ஓட்டும் போது இந்த கியர் போடுற நினைப்பு வந்திருக்கும் போல இருக்கு.
எதை புடிச்சு ஆட்டுனுச்சு?
காலை பிடிச்சி ஆட்டி கொண்டு விட்டாளா.
நல்ல வேலை.
நீ வேற எதுவும் நினைச்ச நான் வேற சொல்லவே மாட்டேன்.
சரிங்க.
நீங்க தவறா புரிஞ்சுக்க நான் என்ன பண்றது?
ஓஹோ, என்ன ஆடுற பாடுற
வா, நல்லா ஆடுற, நல்லா பாடுற, உன்னைய பார்த்தோன்னே எனக்கு காதல் வந்துருச்சு.
வரணுங்க.
காதல் என்ன தெரியுமா?
என்னது?
காதல்ங்கிறது காப்பி மாதிரி.
சீ, என்ன என் காதுல கொட்டி காக்கா பியோட சேர்க்கிற?
எப்ப நம்ம தலையில விழுகும்னே தெரியாது.
ஐயோ,
நடந்து போயிட்டு இருப்பேன், காக்காப்பியே தொடர்ந்து வேஞ்சு விட்டுருவேன்.
தொரட்டுன்னு போயிடுது.
அது மாதிரிதான் காதல். எப்ப நம்ம மனசுக்குள்ள சரக்குன்னு விழுகும்னே தெரியாது.
சரி, விழுந்துச்சே.
என் மனசுல விழுந்துருச்சு, உன் மனசுல வந்துச்சா?
கண்டிப்பா உங்களை பார்த்தோன்னே எனக்கு வந்துருச்சு.
நீ தான் என் பொண்டாட்டியா வருவேன்னு எங்க வாத்தியார் சின்ன வயசுல இருந்தே சொல்லுவார்.
எப்படி இவ்வளவு சரியா சொன்னாங்க?
நீ எல்லாம் பண்ணி மேய்க்கிறாண்டா லாய்க்கு எப்படிம்பாரு.
ஒரு பண்ணிய பண்ணி தான் மேய்க்கணும்.
அது இன்னொரு பண்ணியை வேற குட்டி ஓட்டு அது தூங்க விட மாட்டேங்கிறேன் நம்மளை.
ஆஹா, ஏயா குழந்தை பிறக்கிறது எவ்வளவு புண்ணியமான விஷயம்.
யோ, குழந்தை பிறக்கிற சந்தோஷமான விஷயம் தாயா. இல்ல அரசாங்கம் ஆம்பளைகளுக்கு எவ்வளவு துரோகம் பண்ண தெரியுமா?
என்னடா அது?
மாசமான பொம்பளைகளுக்கு எவ்வளவு பணம் தர்றாங்க, எவ்வளவு சிரமப்பட்டு மாசமாக்குறாங்க.
18,000. நீங்க
ஒரு 2000 ரூபா காசு எங்களுக்கு தர்றாங்களா?
நினப்பு தான்.
நன்றி கட்ட உலகமடா ராமா. அப்படியா? காதல் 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 என்று அழைதே.
செய்யுங்கள்.
அடி காதா, உன்னை நாடகத்துக்கு வாடி சொன்னா அம்பிகா வண்டியில ஏறி கன்ஸ்ட்ரக்ஷன் மில்லுக்கு வேலைக்கா போற?
என்ன பண்றது, எங்கேயாச்சும் ஒரு பக்கம் சம்பளம் கிடைத்தா சரி.
அப்படியா? கட்டிய கணவனை விட்டு விட்டு கன்ஸ்ட்ரக்ஷன் கம்பெனிக்கு வேலைக்கு செல்வாயா? என்னடா இது நியாயம்?
அப்படியே லெப்ட் ரைட் வானே, லெப்ட்ல போ, ரைட்ல போ, சென்டர்ல போ, எங்கேயோ போ, நல்லபடியா கம்பெனிக்கு போயிட்டு வா நல்லபடியா.
ஏய், நேரா போறாங்க அவங்க.
இந்த பிள்ளைக்கு கம்பெனி கொடுக்காம வா.
கம்பெனி கொடுக்குறீங்களா?
காதல் எப்பேற்பட்ட காதல் தெரியுமா?
சொல்லுங்க.
வந்த காதலை சொல்றேன் கேளுங்க.
ஆஹா,
நிலவு ஒரு பெண்ணாகி
நான் தான்.
உழவு கலைதோ
அது நான் இல்ல,
உழவுகின்றாரோ நீரலைகள் இடமாறி நீந்துகின்ற குழலோ குழாலோ வங்காள கடலே என்ன உன்னாச விடலே, மகளே வங்காள கடலே என்ன மாமா நீதான் கொஞ்சி நடுவானே, மாமா கம்மா காத்திருக்கேன் நானே.
கொலலா
மாமா
உன்னாச விடலே
மகளே போட்டானே பாரு 90 நேரம் ஆத்தாடினா மதுரை தூக்க வரலே, பாலோடு தேனும் எப்போது வேணும் ஆத்தாடி நான் கேட்க நீதான் கல்லூர்
என்ன பண்றார்?
பாம்பு நான் கண்ணிட்டுருச்சு. ஒன்ன பாம்பு சோரேது நீரேது உன் ஞாபகம் தாங்காது தூங்காது எல்வாலிமோ. சோரேது நீரேது உன் ஞாபகம் தாங்காது தூங்காது எல்வாலிமோ. வங்காள கடலே என்ன உன்னாத விடலே என் அத்தாரி மகளே. கச்சேரிக்கு இப்போ வந்தது நேரம் தொட்டாங்க தட்டுது தட்டுது பாரு.
கச்சேரிக்கு இப்போ வந்தது நேரம் ஒரு தொட்டா உனக்கு
யானை பாரு.
தக்காளிதான் தங்க உடல் பப்பாளிதான் தப்பாளிதான் தங்க உடல் தக்காளிதான். ஒரு சந்தோஷத்தில சந்தேகம் தான் வேணாம் வேணாம் வேணாம். அன்ன கிளியே சின்ன கிளியே சந்தேகம் உனக்கு ஏனம்மா? சின்ன குயிலே வண்ணமயிலே என் தேகம் உனக்கு தானம்மா.
என்னோட ஆடு மத்தான போடு
என்னோடு பாடு பத்தால போடு.
கல்யாண சமயம் மாறும், காய்கறிகளும் பிரமாறும், அது கௌரவ பிரசாரம், அதுவே எனக்கு போடும்.
இதெல்லாம் ஒரு ஆக்ஷன்.
உங்களை பார்த்தா எனக்கு காதல் வந்துருச்சு.
ஆக்ஷன்ல பல வகை இருக்கு. நம்ம ஐயா பொன்மனச்செம்மல் எம்ஜிஆர் ஐயா இருக்கார்ல, அவர் காதல் பாட்டெல்லாம் பாடும்போது எப்படி தெரியுமா பண்ணுவாரு?
எப்படி?
அதுக்கு முன்னாடி முதல்ல சிவாஜி கணேசன் ஐயா சொல்லிருக்கேன்.
ஆஹா.
சிவாஜி கணேசன் ஐயா பண்ணாருன்னு வச்சுக்க, மயக்கம் என்ன இந்த அவங்கெல்லாம் செத்து போயிட்டாங்க, நீ எதுக்கு உசுரோட இருக்க, நீ சாவடியானு. நான் தான் பொண்ணு. நீ நாடகம் பார்க்க வந்தியா, நாடகத்தை கெடுக்க வந்தியா? கேட்கறதுக்கு பதில் சொல்லு. நாடகம் பார்க்க வந்தா மூடிக்கிட்டு நாடகத்தை பாரு, நாடகம் கெடுக்க வந்தியானா வாங்கிக்க, முதல்ல வாங்கிட்டு கிளம்பு. ம்
என்னுடைய காதல்.
உன்னோட காதல் எப்படிப்பட்ட காதல் சொல்லு.
ஆமா. சொல்லவா?
இல்ல இப்ப இது எதுக்கு நீ சொன்னது? இங்க வா, இங்க இப்ப நீ நடிக்க வந்து நான் நடிக்க வந்திருக்கேன். நீ எனக்கு டேரக்ஷன் பண்ற அவசியமே கிடையாது, புரியுதா? வந்தா நானா பார்க்க நானாத்தை பார்த்து போயா. என்ன பேசுற நீ? நாங்களே இருக்கிற சூழ்நிலை வச்சு டக்கு டக்குன்னு எல்லாம் ரெடி பண்ணி விட்டுட்டு இருக்கோம்.
கண்டிப்பா கண்டிப்பா,
கீழே இருந்து நீ என்ன பேசுற? அப்போ உனக்கு நடிக்க திரும்ப நீ வந்து நடி, நான் உட்காந்து பார்க்குறேன்.
அவ்வளவுதான்.
என்ன போய் உனக்கு இஷ்டமா இருந்தா நானா மாதிரி இல்லாட்டி கூட்டிட்டு கிளம்பி போயிட்டே இரு. 1000 பேருக்காண்டி ஒரு ஆளை நான் பயிற்சிக்கணும்னு அவசியம் இல்லை. எத்தனை பேர் அமைதியா பார்த்துட்டு இருக்காங்க. சரி சரி, நான் வர்றேன். நான் வெள்ளை சட்டை சும்மா அப்படியே ஊருக்கு ஒரு நாள் நாடகத்தை கெடுக்கிறதுக்கு கொடுத்தேன் அந்த உட்காந்துக்கிறது.
ஊருக்கு ஒரு ஆள் இருக்கத்தான் செய்யும்.
அப்புறம் அவங்க எவ்வளவு சிரமப்பட்டு கஷ்டப்பட்டு இந்த நாடகத்தை 3 நாளைக்கு அமைக்கிறக்குள்ள அவங்க எவ்வளவு சிரமப்பட்டிருப்பாங்கன்னு எங்களுக்கு தான் தெரியும்.
இதெல்லாம் ஒரு
நீ ஒரு 120 ரூபாய் சாப்பிட்டு 40,000 50,000 நாடகத்தை கெடுத்து போட்டு போயிடுவேன் 110 ரூபாயில.
1 லட்சம் மைசோட சேர்த்து.
காதல் வைபோகமே காணும் நன்னாளிலே வானில் ஊர்கோலமாய், காதல் வைபோகமே காணும் நன்னாளிலே வானில் ஊர்கோலமாய், ஜோடி கிளிகள் கூடியிருந்து ஆனந்த பண்பாடுமே.
காதல் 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 காதல்
வானம் தாலாட்டு பாட மலர்கள் பொன்மூஞ்சல் போட நீயும் என் கையில் ஆட சுகம் தேட கூட.
போடுறா
வாழ்நாளுடன் அருகில் வாழ்நாளுடன் அருகில் அனுபவித்தே தொடர்கின்றேன். காதல் வைபோகமே காணும் நன்னாளிலே வானில் ஊர்வலமாய் ஜோடி கிளிகள் கூடியிருந்து.
ஆனந்த பண்பாடு.
புன்னை வனத்துக்கு அண்ணா இதை கொஞ்சம் புன்னை வனத்து கோயிலே என்னை நினைத்து இசை பாடு, முல்லை வனத்து கோளிலே என்னை அணைத்து உறவாடு, புன்னை வனத்து கோயிலே என்னை நினைத்து இசை பாடு, முல்லை வனத்து கோயிலே என்னை அணைத்து உறவாடு. வேம்பாடி ஓசையில பாடிருக்கோம் ஆசையில மாமீதும் தோமீதும் சாய்ந்திருக்கு, பாலாரும் தேனாரும் பாய்ந்திருக்க, பொன்னை வனத்து கோயிலே என்னை நினைத்து இசை பாடு, முல்லை வனத்து கோயிலே என்னை அழைத்து உறவாடு. மைப்பூசும் கண்ணுடன் பேசும் நேரம் என்று அட பொய் பேச வைக்காதே இங்கே நாணம் என்று, அம்மாடி ஆடாத வேகம் நெஞ்சில் கொண்டு என்னை அல்லாதே ஆதாரம் போகும் நானும் ஒன்று. கை வைத்த பின்னாலே கை வைக்க கூடவா, கை வைத்தால் அங்கங்கே மின்சாரம் ஓடவா, என்று வந்த போதே என்றாலும் எல்லைக்குள்ளே நின்றோம் தானே மாதே, மாமீதும் தோமீதும் சாய்ந்திருக்க, பாலாரும் தேனாரும் பாய்ந்திருக்க, புன்னை வனத்து கோயிலே என்னை நினைத்து இசை பாடு. என் மீது தூறல்கள் போடும் நேரம் வர, அட அப்போது ராசாவே உந்தன் முகம் வர, முப்போது கப்பாடி போகும் எண்ணங்களே, ஒரு முத்தாரம் வைத்தாலே போதும் கண்ணத்திலே. நீ ஒன்று வைத்தாலே நான் ஒன்று வைப்பேனே, நெஞ்சத்தை நெஞ்சோடு நான் வைத்து தைப்பேனே, நெஞ்சத்தை நேரம் சொல்லை மாலையிட்டு பார்ப்போம், நானும் நீயும் அள்ளி அள்ளி சேர்ப்போம். மாமீனோ தோணினோ சாய்ந்திருக்க பாலாரும் தேனாரும் பாய்ந்திருக்க பொன்னி வனத்து கோயிலே என்னை நினைத்து இசை பாடு. முல்லை வனத்து கோயிலே என்னை அணைத்து உறவாடு. வேம்புழலில் ஓசையன பாய்விருப்போ ஆசையன மாமீனும் தோணினும் சாய்ந்திருக்க பாலாரும் தேனாரும் பாய்ந்திருக்க முல்லை வனத்து கோயிலே என்னை நினைத்து இசை பாடு. முல்லை வனத்து கோயிலே என்னை அணைத்து உறவாடு.